வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரி, ஓகே. என்னை பற்றி நான் சொல்கிறேன். என் பேர் வந்து ராம். எல்லாத்துக்கும் வாழ்க்கையில் வந்து ஒரு ஒவ்வொரு ஆசைகள் இருக்கும். அதான் மாதிரி எனக்கு சில ஆசைகள் இருக்குது. இருந்தாலும் அது குடும்ப சூழ்நிலை காரணமாக அதை நம்மளால் வெளிக்கொண்டு வர முடியல. என்ன ஆசைன்னு தானே பார்க்குறீங்க? வேற ஒன்றும் இல்லை. நமக்கு ஆக்டிங்கில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டு. சின்ன வயசுலேருந்தே நடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சில ஆசைகள்லாம் இருக்குது. இருந்தாலும் சின்ன வயசில் வந்து நம்மளை நம்ம அப்பா அம்மா வந்து எதுலேயும் விடலை. சரி, மேரேஜ் ஆனங்காட்டி எதுவும் பண்ணலான்னு பார்த்தாலும் அதுலேயும் மனைவி குழந்தைகள் அப்படிங்கிறப்ப உங்களுக்கே தெரியும், சொல்லவே வேண்டாம், எதுலேயும் போக முடியல. சரி ஓகே அப்படின்னு அதையும் விடாமல் முயற்சி பண்ணிகிட்ருக்கேன். அதாவது என்ன சொல்கிறதுன்னா, நம்மளோட வருமானத்துக்கு ஒரு வழி பண்ணிவிட்டு, வருமானம்னா கொஞ்சம் வருமானம், ரொம்ப இல்லை, ஏதோ வீட்டை அப்படியே சமாளிக்க முடிகிற அளவுக்கு வருமானத்தை ஒரு சைடு பார்த்துட்டு அப்படியே சினி ஃபீல்ட்லேயும் போயிட்டுருக்கு. அவ்வளோக்கா ஒன்றும் இல்லை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஒரு மூணு சீரியல் பண்ணியிருக்கோம். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு மூணு படம் பண்ணியிருக்கோம். அதில் ரெண்டு படம் ரிலீஸ் ஆயிடுச்சு, வெளியே வந்துடுச்சு. மீதி ஒரு படம் வரல, அது லோ பட்ஜெட்டு, வரும் கண்டிப்பாக. இப்போ இது நான் என்ன சொல்ல வரேன்னு வச்சுங்களேன், காசு பணம் ஆடம்பர வாழ்க்கை இது எல்லாமே வந்து எப்போ வேணால் நமக்கு கிடைக்கும், புரியுதுங்களா? அது நமக்கு நாற்பது வயசானாலும் அறுபது வயசானாலும் எழுபது வயசானாலும் எப்போ வேணால் கிடைக்கும். ஆனால் நம்ம ஆசைப்பட்ட வாழ்க்கை அந்தந்த வயசில் தான் நடக்கும். அந்தந்த வயசில் நாம் அனுபவிச்சுக்கணும். அதை விட்டுட்டோம்னு வச்சுங்க, அடுத்தது அடுத்த மாதம் அடுத்த வருஷம் அப்படின்னு சொல்லிட்டே இருந்தோம்னா ஒன்றும் பண்ண முடியாது, சரிங்களா? ஆனால் கிடைக்காது தான், போராடணும், போராடிக்கிட்டே இருக்கணும் கிடைக்கிற வரைக்கும். நாலு பேர் சொல்லுவான், என்னடா இப்போ என்ன எடுத்துக்கங்க, நான் சினி ஃபீல்டுக்கு போயிட்டுருக்கேன், அவ்வளோக்கா ஒன்றும் இல்லை, சின்ன சின்னதாக பண்ணிகிட்ருக்கேன், போயிட்டுருக்கேன். நாலு பேர் பார்த்தான்னு வச்சுங்களேன், என்னடா இது உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தைங்க இருக்குது, இப்போ போய் சினிமா அது இதுன்னு இப்போ தான் ட்ரை பண்ணுற, இன்னும் காலம் எங்கே இருக்குது, இன்னும் எப்போ உனக்கு கிடச்சி, நீ எப்போ வாய்ப்பு கிடச்சி சம்பாரித்து இதெல்லாம் நடக்கிற காரியமா அப்படின்னு நம்மளை வந்து கேவலமாக பேசுவாங்க. அடுத்த என்ன சொல்கிறது, அடுத்த கட்டத்துக்கு நம்மளை போக விடாமல் அங்கேயே நம்மளை தடுத்து நம்மளை அப்படியே உட்கார வைப்பாங்க. நாம் ஒரு முயற்சி புதுசாக பண்ணலாம் அப்படின்னு நம்ம பண்ணுவோம். இவங்க நம்மளை கீழே இறக்கி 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 பேசுகிறதுக்கு நாம் என்ன பண்ணுவோம், ஆமாடா அதுவும் கரெக்டு தான், சரி விடு அப்படின்னு நம்ம அப்படியே டவுன் ஆயிடுவோம். இதுதான் தப்பு. நீங்கள் இந்த மாதிரி பேசுகிறாங்களா அந்த ஆளுங்கிட்ட என்ன அப்படியாடா சேர்றோம், ஆ சரிங்க சார், சரிங்கண்ணா அப்படின்னு நீங்கள் பாட்டுக்கு போயிட்டே இருக்கணும். அவங்க பேசுகிறத வந்து நீங்கள் அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி அவங்களுக்கு விவரத்தை சொல்லி கருத்து சொல்லி அதெல்லாம் தேவையே கிடையாது. சரி சரிங்கண்ணா போயிட்டே இருக்கணும். அதான் சொல்கிறாங்களே, வலையை வீசு, வீசிட்டே இரு, ஏதோ ஒரு மீன் சிக்காமையாக போக போகுது. சொல்லுங்க பார்ப்போம். நீங்கள் தூண்டில் போட்டால் தான் ஒரு மீன் சிக்கும், சிக்காமையும் போகும். வலையை போட்டால் நினச்சி பாருங்கள் எவ்வளோ மீன் சிக்கும். அட ஒரு மீன் சிக்காது. அப்படி தான் நம்ம வாழ்க்கை போயிட்டுருக்கு. அப்படியே இப்போ தான் கொஞ்சம் வெளியே வரோம், பண்ணுறோம். கண்டிப்பாக நீங்கள் சினி ஃபீல்டுன்னு இல்லை, எந்த ஒரு விஷயத்தினாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி, முயற்சி பண்ணுங்க. சரிங்களா? இப்போ நாம் வந்து இப்போ வயசாகி ரொம்ப வயசான காலத்தில் வந்து நாம் யோசிப்போம், முயற்சி பண்ணியிருக்கலாமோ, கிடச்சிருக்குமோ அப்படின்னு நமக்கு தோணும். அப்போ நாம் வருத்தப்பட்டு நினைக்கிறத விட இப்போ வந்து முயற்சி பண்ணேன்டா, நானும் முயற்சி பண்ணாமல் இல்லை, முயற்சி பண்ணேன், முயற்சி பண்ணிகிட்டே தான் இருந்தேன், இன்னும் முயற்சி பண்ணுறேன், ஆனால் கிடைக்கல அப்படின்னு சொல்லி அந்த திருப்தியோடு நாம் இருந்துக்கலாம். சப்போஸ் கிடைச்சால் நமக்கு லக்கு தானே, சரிங்களா? அப்படிலாம் நினச்சிருந்தா இந்த மாதிரி பெரிய பெரிய நடிகர்லாம் எப்படி வந்திருப்பாங்க? விஜய் நினச்சா வந்திருக்கலாமா? அஜித் நினச்சா வந்திருக்க முடியுமா? விஜய் சேதுபதி, யோகி பாபு, ஆ சொல்லுங்கள், நம்ம ஆக்டர் விமல், அதர்வா, இவங்களாம் ஒரு வேளை நம்ம சொல்கிறோம், அவங்களாம் ஒரு சினிமா ஆர்டிஸ்ட்டு, இதுக்கு முன்னாடி அவங்க அப்பா பெரிய நடிகர், அவங்களுக்கு பிறந்த வாரிசு தான் இவங்க அப்படின்னு. வாரிசாக இருந்தாலும் அந்த இடத்துல அவங்க நடிப்பு திறமையை காட்டணும். சரிங்களா? அவங்க அப்பா வாரிசுனா ஒரு பட ப்ரொமோஷனுக்கோ இல்லை ஒரு ஃபங்க்ஷனோ கூப்பிட்டு வந்து உட்கார வச்சு சீஃப் கெஸ்ட்டாக உட்கார வைப்பாங்க. புரியுதுங்களா? அதுதான். மற்றபடி அவங்க டேலண்ட்டு காட்டணும். அந்த இடத்துல கேமரா வச்சாங்களோ அந்த கேமரா வைக்கிறப்ப டைரக்டர் சொல்கிறாரோ அதை அவங்க நடிக்கணும். அதை நடிக்கலனாலும் எப்பேற்பட்ட யாரோட நீங்கள் பையனாக இருந்தாலும், யாரோட பையனாக இருந்தாலும் அந்த இடத்த விட்டு வெளியே தான் போகணும். சரிங்களா? இல்லை அப்படின்னா சும்மா ஒரு பேருக்கு ஒரு சின்னதாக ஒரு சீனுக்கு வர மாதிரி வச்சுட்டு சரி சார் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி போயிடுவாங்க. இதுதான் ஸ்கிரிப்டு, இதுதான் மேட்ரு. சரிங்களா?
இப்போ நானும் நிறையா ஷார்ட் ஃபிலிம்லாம் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? நான் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஷார்ட் ஃபிலிம் பண்ணேன். ஆறுமே நல்லா நல்ல ஒரு சூப்பர் கண்டக்ட் தான், நல்லா போச்சு, நல்லா ரீச் ஆச்சு. சரி சும்மா இருக்கமே அப்படின்னு சொல்லிட்டு நானே ஒரு ஸ்கிரிப்ட் எழுதி நானே ஒன்று நடித்தேன். சரிங்களா? வேறு ஒன்றும் அப்புறம் என்ன பண்ணுறது, நம்ம சும்மா இருக்கிறோம், அந்த நேரத்தில் இதுக்கு போய்க்கலாம், ஷார்ட் ஃபிலிம் எடுப்போம். ஷார்ட் ஃபிலிம் இல்லையா பெரிய ஷூட் வருது, அந்த பெரிய ஷூட்டுக்கு போயிடுவோம். அந்த மாதிரி ஒவ்வொரு இதுக்கும் போயிட்டுருக்கு. கண்டிப்பாக உங்கள் முயற்சியை மட்டும் விட்டுறாதீங்க. நீங்கள் அந்த சினி ஃபீல்டுக்கு போனாலும் சரி, வேறு ஒரு வீடு கட்டுறேன், ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன், இந்த மாதிரி ஒருத்தர் ஹெல்ப் பண்ணுறேன், எதுனாலும் சரி முயற்சி பண்ணி பண்ணுங்க. இன்னொரு விஷயம், நீங்கள் ஒன்று பண்ணுறேன்ட்டு இன்னொருத்தர், அது உங்கள் ஃப்ரெண்டாக இருந்தாலுமே அவங்கக்கிட்ட சொல்லாதீங்க, கலந்துக்காதீங்க. அதாவது முடிவு பண்ணிவிட்டு நான் இது செய்கிறேன், யார் வந்து என்னை தடுத்தாலும் நான் செய்வேன் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் உங்கள் மனசில் வந்ததுக்கப்புறம், டே நண்பா நான் இது பண்ணுறேன், மாமா நான் இது பண்ணுறேன், அதாவது அவங்ககிட்ட போய் நான் பண்ணுறேங்கிறத சொல்கிறீங்க. பண்ணட்டுமாங்கிறது வேறு, பண்ணுறேங்கிறது வேறு. உங்களுக்கு ஆன்சர் புரியுதா? மாமா இது பண்ணலாம், பண்ணுறேன், இது பண்ணட்டுமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி. சரிங்களா? இது பண்ணுறேங்கிறப்ப நான் முடிவு பண்ணிட்டேன், நான் ஐடியா பண்ணிட்டேன், நான் இது செய்கிறேன், உங்ககிட்ட ஒரு மதிப்புக்கும் மரியாதைக்கும் நான் இதை சொல்கிறேன் அப்படிங்கிறத நீங்கள் சொல்கிறீங்க, அவ்வளோதான். நான் இது பண்ணலாமா இது பண்ணட்டுமான்னு கேட்குறப்ப நீங்கள் அவங்ககிட்ட அனுமதி வாங்குற மாதிரி இருக்குது. உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். சரிங்களா? ஒருத்தர்கிட்ட அனுமதி வா நீங்கள் வந்து ஒரு ஒரு விஷயம் செய்கிறீங்க, செய்யலை அப்பேற்பட்டது. ஒரு சிந்தனை அவங்கள விட நீங்கள் ஒரு படி மேலே வந்து ஒரு படி மேலே வந்து நீங்கள் ஒரு யோசனையே எடுத்துட்டாலுமே அவங்க வந்து உங்களை அப்படியே அடக்கிடுவாங்க. அது யாராக இருந்தாலும் சரி, அப்படியே டவுன் பண்ணுவாங்க. புரியுதா? டவுன் பண்ணி, என்ன இவன் இப்படி யோசிக்கிறான், இவன் இப்படி யோசிக்கிறான், வேண்டாம், டேய் அதெல்லாம் வேணாண்டா, விட்றா, ஏன்டா பொழப்ப போடுறா, அப்புறம் இருக்கிற திங்கிற சோறும் போயிருண்டா அப்படிங்கிற மாதிரி நம்மளை பேசுவாங்க. அந்த இடத்துக்கே அந்த விஷயத்துக்கே இடம் கொடுக்காதீங்க. சரிங்களா? வாழ்க்கையை நல்லா என்ஜாய் பண்ணி வாழுங்க, சந்தோஷமாக வாழுங்க. என்ன நினைக்கிறீங்க அதை செய்யுங்க, ஆனால் நல்லது நினைங்க. ஓகே, நல்லது நினைங்க, நல்லதே நடக்கும். சரிங்களா? நீங்கள் வந்து அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிறேன் செய்யலைங்கிறது அப்பேற்பட்டது. அவங்களுக்கு உதவி செய்யலனாலும் உபத்திரவம் செய்யாதீங்க. நீங்கள் ஒரு ரோட்டில் நடந்து வரீங்களா, உங்களை ஏற்றலாம் ஒருத்தவங்க பார்க்குறாங்களா, தலையாட்டிட்டு போகணும், வாங்க சா அப்படி ஏதோ கேட்டு போகணும். போச்சுடா இவன் வேற வந்துட்டான்டா அப்படி கேட்கக்கூடாது. சரிங்களா? ஒருத்தருக்கு உபத்திரவம் உதவி செய்யலாம் பரவாயில்ல, உபத்திரவம் பண்ணாதீங்க. அதுதான் நான் சொல்கிறது. வேண்டாம்.
முடிஞ்சால் உங்களால் முடிஞ்சால் முடியாதவங்களுக்கு ஒரு வேளை சாப்பாடு வாங்கி கொடுங்க. அது முடியாதவங்களுக்கு நிறையா பேர் அவங்களால முடியும், வேணும்னே வேலைக்கு போகாமல் உட்காந்துட்டு எல்லாத்துட்டையும் கேட்பாங்க. அவங்களுக்கு வாங்கி கொடுக்க, அவங்களுக்கு நீங்களே சாப்பாடு வாங்கி கொடுத்து கெடுக்குறீங்க. அந்த தவறை செய்யாதீங்க. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நான் சொல்கிறது தான். வாழ்க்கைங்கிறது ஒரே ஒரு முறை தான், சரிங்களா? இந்த ஜென்மம் நம்ம வாழ்கிறது ஒரே ஒரு வாழ்க்கை தான், சரிங்களா? அதை விட்டுறாதீங்க. உங்களுக்கு என்ன தோணுது, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, அதை செய்யுங்க. இதை செஞ்சு அவன் சிரிப்பான், அதை செஞ்சு அவன் சிரிப்பான், எதுக்குடா இது அப்படின்னு சொல்லி நம்ம பயந்து பயந்து கூச்சப்பட்டுக்கிட்டு உக்காடுறது. நாளைக்கு அவன் வந்து உங்களுக்கு காசு தர மாட்டான், அவன் வந்து உங்களுக்கு சோறு போட மாட்டான், அவன் வந்து உங்களை ஆஸ்பத்திரி கூப்பிட்டு போக மாட்டான், சரிங்களா? உங்களுக்கு என்ன தோணுது அதை செய்யுங்க. லைஃப்பை ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க, சரிங்களா? உங்களுக்கோசரம் வாழுங்க. வேலை, அதாவது அடுத்தது உங்கள் குழந்தை குட்டியோட சந்தோஷமாக இருங்க. வேலை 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 வேலைன்னு ஓடாதீங்க. வேலைக்கு போய் தான் ஆகணும், என்ன பண்ணுறது நம்ம ஆ நம்ம போய் தான் ஆகணும், வேறு வழி இல்லை, சரியா? அதையும் நம்ம பார்க்கணும். ஏன்னா குடும்ப குட்டி ஆயிடுச்சு, அந்த வேலையும் பார்த்துட்டு வீட்டுக்கு வந்தோன்னா சில பேர் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், வீட்டுக்கு வந்தோன்னா ஃபோன் எடுத்துப்பாங்க. ஃபோன் எடுத்து பார்த்துட்டு ஃபோனை பார்த்துட்டு ஆ ஃபோன் பேசுவாங்க, ஃபோனில் விளையாடுவாங்க, ரீல்ஸ் பார்ப்பாங்க. குழந்த பாட்டு குழந்த இருக்கும், மனைவி பாட்டு மனைவி இருப்பாங்க, தூங்கிடுவாங்க. வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வரோமா, குழந்தைங்களுக்கு உண்டான டைமை நம்ம ஒதுக்கணும். குழந்தைக்கு உண்டான டைமை ஒதுக்கணும். ஏன்னா நம்ம குழந்தைங்களோட விளையாடுவோம், பேசுவோம், சிரிப்போம் அப்படின்னு அந்த குழந்தைங்க நம்மகிட்ட நினைக்கும். நம்ம வேலை டென்ஷனில் விட்டுறோம், சரிங்களா? அதுதான் தப்பு. வரோமா ஒரு ஒரு அரை மணி நேரம் குழந்தைங்க கூட ஜாலியாக ரிலாக்ஸாக பேசி சிரிச்சுட்டு சந்தோஷமாக இருக்கலாம். அவங்க அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அவங்க தூங்கிடுவாங்க. ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, குழந்தைங்க குழந்தைங்களாவே இருக்க மாட்டாங்க, சரிங்களா? நாம் இளமையாகவே இருக்க போகிறது கிடையாது, நமக்கு முதுமையாகும். குழந்தைங்க குழந்தையாகவே இருக்க மாட்டாங்க, அந்தந்த ஸ்டேஜ் தான். இப்போ குழந்தை ஒரு வயசு அப்போ பாருங்கள், நம்மக்கிட்ட ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்கும். ரெண்டு வயசு அப்போ ஓரளவுக்கு, மூணு வயசுங்கிறப்போ ஓரளவுக்கு. இப்படி வயசு ஆக ஆக குழந்தைங்க என்ன பண்ணுன்னா, நம்மக்கிட்ட இருக்கிற அட்ராக்ஷன், நம்மக்கிட்ட இணைஞ்சு இருக்கிறது, ஜாலியாக இருக்கிறது, நம்ம நேரம் செலவிடுறது. நீ என்ன தான் நேரம் செலவிட்டாலும் குழந்தைங்க ஒரு ஸ்டேஜ் பெருசானங்காட்டி அதுங்க வெளியே விளையாட போயிடும்.
பசங்க இருக்கிறாங்க, கீழே பிள்ளைங்க இருப்பாங்க, பிள்ளைங்களோட ஜாலியாக விளையாடுறதுக்கு அந்த மாதிரி வந்து குழந்தைங்க போயிடும். அப்போ நீங்கள் என்ன தான் நீங்கள் உட்காந்துட்டு அவங்கள இழுத்து இழுத்து பிடிச்சிட்டு உட்காந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது. சரியா? அதனால் இப்பயே வந்து நாம் வந்து திங்கிங் பண்ணி வாழணும். சரிங்களா? நமக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி கரெக்டாக. அது அதே மாதிரி ஆடம்பரமும் அப்படி தான். நம்ம வீட்டில் இது இருக்குது, அவங்க வீட்டில் அது இல்லை, இது இல்லை அப்படின்னு வந்து நாம் கடனுக்கு வாங்கி ஒவ்வொரு பொருளையும் வாங்கி வச்சு வாங்கி வச்சுட்டு அது மாதம் மாதம் டியூ கட்ட முடியாமல் வீட்டில் சண்டை போட்டு எதுக்கு இது? அவங்களுக்கு திறமை இருக்குது, அவங்க வாங்குறாங்க, பணம் இருக்குது, அவங்க வீட்டில் நாலு பேர் வேலைக்கு போகிறாங்க, வருமானம் இருக்குது. நம்ம வீட்டில் என்ன இருக்குது? நாம் ஒரு ஆள் ஒரு ஆள் வேலைக்கு போகிறோம், சம்பாதிக்கிறோம். ஒரு ஆள் சம்பாதிக்கணும்னா நாலு பேர் சாப்பிட்றோம், ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறோம், வீட்டு வாடகை கட்டுறோம். எப்படி? என்றைக்குமே மற்றவங்களை வந்து நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கவே கூடாது. சரிங்களா? இப்போ அவங்க வாங்குறாங்கன்னா அவங்க சொந்த வீடு வச்சுருப்பாங்க, நாம் வாடகை வீடு. அவங்க வீட்டில் நாலு பேர் வேலைக்கு போவாங்க, நம்ம வீட்டில் ரெண்டே பேர் போவோம். ஆல்ரெடி கடன் இருக்கும், எப்படி அதெல்லாம் சமாளிக்கிறது? நல்லா சிந்திக்கணும். சரிங்களா? எல்லாமே சேர்ந்து வாழ்கிறத ஒரு வாழ்க்கை தேவை தான் நமக்கு. இருந்தாலும் எது அத்தியாவசிய தேவை, அத்தியாவசிய தேவை ஏதோ அதை மட்டும் நாம் பூர்த்தி பண்ணிக்கணும். தேவையில்லாத கடன் வாங்கி கஷ்டப்பட்டு வீட்டில் சண்டை போட்டு சந்தோஷத்தை இழந்துடுறோம். சந்தோஷம் முக்கியம். சரிங்களா? காசு பணம் எப்போ வேணால் வரும், சந்தோஷம் அப்பப்போ வரப்போ நம்ம ஏற்றுக்கிட்டாதான். சரிங்களா? ஒரு இடத்த சந்தோஷமாக வச்சுக்கிறதும் நம்ம கையில் தான் இருக்குது. சந்தோஷமாக இல்லாமல் சண்டை பண்ணி அந்த இடத்த சங்கடப்படுத்துறதும் நம்ம கையில் தான் இருக்குது. ஓகே, உங்கள்கிட்ட எல்லாம் நான் பேசுனதே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மறுபடியும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். என்றும் உங்கள் ராம்.